முதலாவது, எந்த ஆட்சியை கொண்டு அல்லாஹு தாலா அவங்களை கண்ணியப்படுத்தி மக்களுக்கு மத்தியில் கண்ணியமாக வைத்தானோ அதே ஆட்சியினால் அவர்கள் கேவலப்படுத்தப்படுவார்கள், கண்ணியமானவர்கள் மிதிக்கப்படுவார்கள். முதலாவது விஷயம். இரண்டாவது சொல்வார்கள், அவர்களுடைய பிச்சலங்களுக்குள் பிரச்சினை ஏற்படும், குழந்தைங்களுக்குள்ள நிகர் இல்லா கிருபையும் கொண்ட ரப்புவை போற்றி புகழ்ந்து அவன் கண்ணியத்தை பறைசாற்றியவனாக அவன் தூதர் எங்கள் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதிலும் பாக்கியமும் பரிசுத்தமும் நிறைந்த அவர்களின் குடும்பத்தினர்கள், அருமை நிறைந்த அஸ்ஹாபுகள், அவுதாதுகள், இறுதி நாள் வரை வருகின்ற எல்லா மஷாயிகுமார்கள், இறைநேச செல்வர்கள், மோமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதிலும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கிருபையும் ராஹத்தும் என்றென்றும் நின்று நிறைவாக நிலவட்டுமாக என்ற துஆ பிரார்த்தனையோடு ஜும்ஆவினுடைய கடமையினை நிறைவேற்றுவதற்காக பள்ளிவாயிலில் நேர காலத்தோடு சமூகம் அளித்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா செயற்பாடுகளிலும் படைத்தவனை பயந்து அஞ்சி தக்வாவையும் இறை அச்சத்தையும் வாழ்க்கையிலே கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்பதனை முதலில் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் வசியத்தை செய்தவனாக எங்களுடைய பாவங்கள், தவறுகள், குற்றம், குறைகளை எல்லாம் மன்னித்து மறைத்து அருள் புரிவானாக. எங்களுடைய இபாதாக்களை இறைவன் கபூல் செய்வானாக. நோய்கள், கஷ்டங்கள், கவலைகள், சஞ்சலங்கள், பலாய் முசீபாத்துகளில் இருந்து ரப்புல் ஆலமீன் எம்மையும் எம்மை பெற்றோர்களையும் எம் துஆவுக்காக வேண்டிக் கொண்டோரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. குறிப்பாக இயற்கை அனர்த்தங்களில் இருந்து ரப்புல் ஆலமீன் முழு உலக மக்களையும் பாதுகாப்பானாக. பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழையை ரஹ்மத்துள்ள மழையாக மாற்றிக் கொடுப்பானாக. எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் ரப்புல் ஆலமீனே அதாபுகளை வேதனைகளை இறக்கி மக்களை கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் உள்வாங்கி விடாதே ரஹ்மானே. எனவே யார் என்ன தவறுகள் செய்திருந்தாலும் எல்லா தவறுகளையும் நீ மன்னிப்பவனாக இருக்கின்றாய். எனவே அத்தனை தவறுகளையும் மன்னித்து இந்த அனர்த்தங்களில் இருந்தும் இப்படியான மோசமான விடயங்களில் இருந்தும் ரப்பே முழு உலக சமூகத்தையும் பாதுகாப்பாயாக. எங்கெங்கெல்லாம் மக்கள்கள் வீடுகளை உடைமைகளை இழந்து அனாதரவாக இருக்கின்றார்களோ அந்த மக்களுக்கு நீ சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுப்பாயாக. யாரெல்லாம் இந்த வெள்ள பிரளயத்திலே மௌத்தாகி ஷஹீதாகி போனார்களோ ரப்பே, அந்த குழந்தைகளுக்கும் அந்த சிறுவர்களுக்கும் அந்த மக்களுக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய சொர்க்கத்தை நன்மாராயமாக்கி கொடுப்பாயாக. அதே போன்று எல்லா மக்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. பிஹக்கி சையதினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அருமையான பாக்கியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை நிறைந்த இஸ்லாமிய உம்மத்துமார்களே, இன்றைய நாள் ஒரு முக்கியமான ஒரு நாளாக, ஒரு நிகழ்வாக இருப்பதினால் என்னுடைய ஹுத்பாவை நான் மிகவும் சுருக்க வேண்டிய ஒரு நிலை. இன்றைய நாள் மகாசபை கூட இருக்கின்றது, பள்ளி வாயிலினுடைய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட இருக்கின்றது. எனவே அது குறித்த ஒரு ஹுத்பாவை மிகச் சுருக்கமாக மிக தெளிவான முறையில் கிடைத்திருக்கக்கூடிய நேரத்திற்குள் நான் அவசரமாக உங்களுக்கு சமர்ப்பித்தாக வேண்டும். அருமையான பெருமக்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இடம் என்று சொன்னால் அது மஸ்ஜிது தான். இந்த உலகத்தில் என்ன இடங்கள், எந்த இடங்கள் எப்படி இருந்தாலும் கூட எல்லா இடங்களிலும் பெருமானார் சுட்டி காட்டப்பட்ட ஒரு இடம் அல்லாஹ்வுக்கு பிடித்தது என்று சொன்னால் அது மஸ்ஜித் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுக்கு ரப்புக்கு பிடித்தமான, அவன் விரும்புகின்ற, அவன் நேசிக்கின்ற, அவனுடைய இல்லம் என்று அவன் சொல்லுகின்ற அந்த இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளும் அவனுக்கு பிடித்தமானவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அவனுக்கு பிடிச்சமானவங்களாகத்தான் இருக்கணும். அருமையானவர்களே, உங்களுக்கு தெளிவுக்காக வேண்டி நான் சொல்லுகின்றேன், ஒரு ஜனாதிபதியை குறித்து குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கலங்க. ஒரு பிரதமர் இந்த உலகத்தை, அதாவது இந்த நாட்டை எப்படி பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும், ஒரு ஜனாதிபதி எப்படி ஒரு நாட்டை ஆள வேண்டும், ஒரு மந்திரிமார்கள் எப்படி இருக்கணும், அல்லது ஒரு கவர்னர் எப்படி இருக்கணும், அல்லது ஒரு ஊர் தலைவர் எப்படி இருக்கணும், இதை குறித்தெல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள் எங்கும் வரவில்லை பெருமக்களே. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அவனுடைய வீட்டை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் 4 குவாலிஃபிகேஷன்ல இருக்கணும், 4 தகமையில இருக்கணும். இந்த 4 தகமைகளும் இருந்தால்தான் அவர் என்னுடைய மஸ்ஜிதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகியாக தேர்வு செய்யப்படணும். அந்த ஆப்ஷனை வந்து தேர்வு செய்யறவங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிறான். ஏன்னா மக்களினுடைய கன்செப்டால தானே அங்க நிர்வாகம் தேர்வு செய்யப்படுகிறது. அப்ப அதனாலே மக்கள்கள் புரிந்து கொள்ள வேண்டும், 4 தகமைகள் எந்த இடத்தில் எந்த மனிதனிடத்தில் இருக்குமோ அவர் என்னுடைய மஸ்ஜிதை நிர்வகிப்பதற்கு தகுதி வாய்ந்தவர் என்கிற குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹு தாலா ஷோர்ட்டாக சொல்லி முடிக்கிறான். இந்த 4 குவாலிஃபிகேஷனும் என்ன? முதலாவது ஈமா உள்ளவராக இருக்கணும், இரண்டாவது தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், மூன்றாவது ஜகாத்தை நிறைவேற்றணும், நாலாவது அல்லாஹுவை தவிர வேற யாருக்கும் பயப்படக்கூடாது. 4 குவாலிஃபிகேஷன். முதலாவது ஈமா உள்ளவராக இருக்கணும், ரெண்டாவது தொழுகையை நிறைவேற்றணும், மூன்றாவது ஜகாத்தை கொடுக்கணும், நான்காவது அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக ரப்புக்குத்தான் என்னுடைய சிரமும் என்னுடைய பணிவுமே தவிர வேற யாருக்கும் நாம் பயப்பட போறது கிடையாது. நல்லா விளங்கணும், பயம் வேறு மரியாதை வேறு.
இப்ப நல்லவங்களுக்கு முன்னால போய் கையை கட்டி நிக்கிறதோ அல்லது நல்ல சாலிஹீன்களுக்கு முன்னால போய் அவங்கள தலையை சாத்தி நிக்கிறதோ அதை வச்சு இவர் அவங்களுக்கிட்ட போய் அடிபணிகிறாரு, அது அல்ல, அது மரியாதை. பயம் வேறு, மரியாதை வேறு. பயம்னா என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இறைவனை தவிர, ரப்புவை தவிர நான் வேற யாருக்கும் பயப்படுறவன் கிடையாது. நான் அல்லாஹ் சொல்லுவான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் ஹாஃப அல்லாஹ் ஹாஃபஹு குல்லி ஷை. என்னை பார்த்து என்கிட்ட சரியான தக்வாவோட இறைச்சத்தோட நீங்க இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து எல்லாம் பயப்படுவோம்னு அல்லாஹ் சொல்லுவான். அருமையானவர்களே, இந்த நான்கு தன்மைகளும் உள்ளவர்கள் நிர்வாகிகளாக வரணும் என்கிறது குர்ஆனுடைய வசனம். இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ் மன் ஆமன பில்லாஹ் வல் யௌமில் ஆகிர் வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஸகாத்த வலம் யக்ஷ இல்லல்லாஹ். இந்த நாளோடையும் அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனுடைய வசனத்தை முடிக்கின்றான். நம்ம பார்க்கணும் என்னன்னா, இந்த நான்கு தகமைகளும் ஒரு மனிதரிடத்தில் இருந்தால் அவரை நாம் தேர்வு செய்யணும். தேர்வு செய்யப்பட்டால் அவர்கள் அதற்கு முன் வர வேண்டும். இதுதான் மார்க்கத்தினுடைய சட்டமாகவும் இமாம்கள் சொல்லித்தரக்கூடிய வழிமுறையாகவும் இருக்குது. அருமையானவர்களே, முதல் கட்டமாக முதலாவது கன்செப்டை மட்டும் என்னால பேச முடியும், டைம் இல்லைங்கிறதுனால. ஈமான்டா என்ன? இப்ப ஈமான் இருக்குன்னு சொல்றோமே, ஈமான் உள்ளவரா இருக்கணும், ஈமான்தாரியா இருக்கணும். ஆமா, ஈமான்தாரியா இருந்தா தான் அவர் பள்ளி வாயில நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகியாக வரலாம். தொழுதா மட்டும் ஈமான் உள்ளவரா இருக்கலாமா? நோம்பு பிடிச்சா மட்டும் ஈமான் உள்ளவரா இருக்கலாமா? ஹஜ்ஜு செஞ்சா மட்டும் ஈமான் உள்ளவரா இருக்கலாமா? ஊரை நிர்வகிக்கிறாரு, ஒரு நிர்வாகத்தில் அவர் சரியான ஒரு கன்செப்டோட வாழ்றாருன்னா ஈமான் உள்ளவரா இருக்கலாமா? ஈமான் என்றால் அடையாளத்தை பெருமானார் சொல்லி காட்டுறாங்க. அருமையானவர்களே, ஈமான்டா என்ன தெரியுமா? முதலாவது ஈமான் என்ற ஈமான்தாரிக்கு மூன்று விஷயங்கள் அல்லாஹ் பெருமானார் நாயகம் சொல்லதான் சொல்லுவாங்க. மூணு கான்செப்ட் இருக்கணும், மூன்று விதமான குவாலிஃபிகேஷன் அவர் ஈமான் என்பதற்குரிய அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது எல்லாருக்கும் பரிச்சயமான ஹதீஸ் தான், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நீங்க யாரும் ஈமான்தாரி கிடையாது, உங்களுக்கு ஈமானே இருக்காது. எப்பொழுது ஈமான் இருக்காது? பெருமானாரின் நேசம் வரும் வரையும் நீங்க ஈமான்தாரி இல்ல. நீ தொழுதைனா உன்னை ஈமான்தாரின்னு சொல்ல இயலாது, நீ ஜக்காத்து கொடுத்தேன்னா உன்னை ஈமான்தாரின்னு சொல்ல இயலாது. முதல் கட்டமாக அங்க கொண்டு வந்து அல்லாஹ் உடைக்கிறாங்க. ஈமான்ங்கிறதுக்குள்ளேயே நிறைய கிளைகளை கொண்டு வந்து அல்லாஹ் உடைக்கிறாங்க. ஈமான் என்றால் நீங்க முதலாவதாக பெருமானாரை நேசம் கொள்ளணும். ஏன் நேசம் இருக்கணுங்க? உங்க கல்புல ஏன் நேசம் இருந்தா நீங்க ஈமான்தாரி. முதலாவது ஹுப்பை பெருமானார் அதன் வழியாக உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. நான் இதை அழக தெளிவாக நான் விளங்கப்படுத்துவேன், ஷோர்ட்டான நேரம் இருக்குது. ஹுப்பை கொண்டு பெருமானார் விளங்கப்படுத்துறாங்க. ஏன்னு கேட்டா, அன்பு உள்ளவனுடைய இருதயம்தான் அல்லாஹ்வினுடைய இல்லத்தை பர்வகிப்பதற்கும் நிர்வகிப்பதற்கும் தகுதி வாய்ந்தது.
அன்பு உள்ளவருடைய இல்லம், அதாவது அன்பு இருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய உள்ளத்தில பெருமானாருடைய நேசம் இருக்குது, அஹ்லுபைத்துகளுடைய நேசம் இருக்குது, நல்லவங்களுடைய சாலிஹீன்களுடைய நேசம் இருக்குதுன்னு சொன்னா அவர்கிட்ட ஈமா இருக்குது. அப்படியான மனிதருடைய குணாதிசயம் குணங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அவர் உங்களையும் அன்போட தான் பார்ப்பாரு. அப்படித்தான் பார்க்கணும், அப்படித்தான் பார்க்கணும். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. நீங்க யாரும் ஈமான்தாரி அல்ல எது வரைக்கும் உங்க சகோதரன் கஷ்டத்துல இருக்கிறான், அவன் கவலையில இருக்கிறான், அவன் துன்பத்தில இருக்கிறான், மழை வெள்ளத்திலே தடம் புரண்டு வந்த எல்லா ஆற்று நீர்களும் அடித்து செல்லப்படுகின்றது, இவர் வீட்டுல போய் சொகுசா படுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னா அவர்கிட்ட பேர் ஈமா இல்ல, ஈமா இல்ல. நாயகம் சொல்வார்கள், நீ விரும்புகின்ற உன்னுடைய உணர்வு, உன் பிள்ளைக்கு இது வேணும்னு விரும்புறியா, உன் பொஞ்சாதிக்கு இது வேணும்னு விரும்புறியா, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இது வேணும்னு நீங்க விரும்புறீங்கன்னா அந்த விருப்பம் அது நிறைவேற்றப்பட வேண்டும் அடுத்தவர்களுக்கும். என்ன கன்செப்ட் இது? முதலாவது ஹுப்பை சொல்கின்றார்கள். இரண்டாவது சொல்லக்கூடிய விஷயம் வந்து அது அந்த அதாவது ஈமான் உள்ளவர்களுக்கான அடையாளத்துல முதலாவது ஹுப்பை சொல்கின்றார்கள். இரண்டாவது கொடை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஒரு பள்ளி வாயில நிர்வகிக்கிறவருக்கு முதலாவது அந்த ஈமான்ல நான் மூணு விஷயத்தை பேசிட்டு வாரேன். அந்த அன்பு இருக்கணும். அதே போன்று நான் மாத்திரம் நன்றாக இருந்தால் இந்த உலகத்தில எனக்கு ஈமான்தாரி என்ற பேரு கிடையாது, நானும் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி உள்ளவங்களை நான் நல்லா வச்சுக்கணும். கொடை கொடுக்கக்கூடிய தன்மை, கொடையாளி, அவர் ஈமான் இருக்குதுங்கிறதுக்கான அடையாளம். மூன்றாவது விஷயத்தை நாயகம் சொல்வார்கள், லா ஈமான லிமல்லா அமானத்தலஹு. அமானிதம் பாதுகாக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இல்லையா, உங்ககிட்ட ஈமா இல்ல. அப்ப ஈமான்தார் என்பதனுடைய சர்டிபிகேட் இந்த மூன்று விடயத்திலே நாயகன் சொல்றாங்க. முதலாவது அவருக்கு அன்பு இருக்க வேண்டும், அன்பின் வழியாக மக்களை அவர் நோக்கணும். இரண்டாவது கொடை கொடுக்கக்கூடிய கொடை தன்மை உள்ளவராக அவர் இருக்கணும், கொடையாளியாக அவர் இருந்து அந்த ஊரை நிர்வகிக்கணும். மூன்றாவது சொல்லி காட்டுகின்றார்கள் எப்படி அமானிதத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கணும். இந்த மூணு விஷயங்களும் நிரப்பமாக இருந்தா நீங்க ஈமான்தாரி. ஹதீஸ் சொல்லுதுங்க, நாங்க சாதாரணமா எங்கட வார்த்தைகளால சொல்லல, ஹதீஸ் சொல்லுது. இந்த மூன்று விஷயங்களும் இருப்பவர்கள் ஈமான்தாரிக்கான அடையாளம். எனவே அவர்களை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். அப்படி தேர்வு செய்தால் அவர்கள் பள்ளிவாயலுக்கு நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளாக வரணும் என்கிறது பெருமக்களினுடைய கவுலாக சொல்லாக இருக்குது. அருமையானவர்களே, இது முதலாவது விஷயம். நான் ஷோர்ட்டாக ஷோர்ட்டாக சொல்லிக்கிட்டு போறேன். அடுத்ததாக அதாவது நம்ம பார்க்கிறோம், அதாவது அல்லாஹு தாலாவுக்கு உலகத்திலே விருப்பமான இடம் அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, உலகத்தில அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான இடம் மஸ்ஜிதுன்னு சொன்னானா இல்லையா? அதே வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில சொல்றான், வல்லதீன இத்தகது மஸ்ஜிதன் லிராரன் வ குஃப்ரன் வ தஃப்ரீகன் பைனல் முஃமினீன். எந்த கட்டிடத்தை பார்த்து அல்லாஹு தாலா எனக்கு பிடித்தமான இடம் என்று சொன்னானோ அதே கட்டிடத்தை அல்லாஹு தாலா உடைப்பதற்கு அனுமதி கொடுத்தான். பெருமக்களே, உடைப்பதற்கு அனுமதி கொடுத்தான். மதீனாவுல இன்னைக்கு குப்பை மேடா இருக்குதே, நீங்க மதீனா போனவங்களுக்கு தெரியும், குப்பை மேடா இருப்பது ஒரு காலத்துல பள்ளிவாசல் இருந்த இடம். அது மஸ்ஜிதே லிரார் குர்ஆனில வருகுது. தஃப்ரீகன் குஃப்ரன் வ தஃப்ரீகன் பைனல் மூமினீன். குஃப்ருடைய தன்மையை கொண்டு வரதுக்கும் மூமின்களுக்கு மத்தியில பிளவுகளை ஏற்படுத்துவதற்கும் கட்டப்பட்ட பள்ளிவாசல் அது எனக்கு தேவை கிடையாது, உடைத்து வீசுங்கள். அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கிட்டான். சஹாபாக்கள் உடைச்சி வீசிட்டாங்க அதை. இன்னைக்கு கூட மதீனாவினுடைய குப்பை மேடாக மாறி இருப்பது அந்த காலத்தில் இருந்த பள்ளிவாசல். இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுமா? சமூகத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துறவங்க, பிரிவினைகளை ஏற்படுத்துறவங்க பள்ளிவாயல் நிர்வாகிகளாக வரக்கூடாது. அவர் வந்தாரு, சமூகம் குழம்பும், பிரச்சனையாகும், அங்கு சிக்கல்கள் ஏற்படும் என்று சொன்னால் இந்த குர்ஆனுடைய வசனத்தை கொண்டு இமாம்கள் சொல்லுவார்கள், அது இறைவனுடைய நிர்வாக பொறுப்பை ஏற்கக்கூடியவர் சமூகத்தை சார்ந்தவராக இருக்கணும். அங்க குழப்பத்தை ஒன்று பண்ற நோக்கத்தில் அவர் பள்ளிவாசலுக்கு வந்தாரும் அவர் ஏற்க முடியாது. அருமையானவர்களே, எனவே இப்படியான விஷயங்கள் பள்ளிவாயல் சம்பந்தமாக இருக்கின்றது. இது இன்னொரு விஷயம். அடுத்த கன்செப்ட் என்னன்னு கேட்டா, இப்ப இப்படி குவாலிஃபிகேஷனோட இந்த நான்கு தகமைகளோடையும் ஒரு நிர்வாகி நிர்வாகத்துக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆவிட்டாருன்னு வைங்களேன், அவருக்குள்ள தன்மை, அவருக்குள்ள டியூட்டி என்ன, அதையும் கூட இமாம்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுவார்கள். இப்படியான குவாலிஃபிகேஷனோட, தன்மைகளோட, நல்ல விஷயங்களோட நல்லவராக அவர் உள்வாங்கப்பட்டுட்டாரு, இஹ்லாஸாக உள்வாங்கப்பட்டுட்டாருன்னு சொன்னா ரெண்டு விஷயங்கள் அந்த நிர்வாகிகள் கவனத்தில் எடுக்கணும். ரெண்டு விஷயங்கள் அவங்க நிர்வாகிகள் கவனத்தில் எடுக்கணும். முதலாவது சொல்லப்படுகின்றது என்ன தெரியுமா? ஒற்றுமை. ஊரினுடைய ஒற்றுமை ஒரு காலமும் சீர்குலையக்கூடாது. ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் ஊரில் உருவாகும் என்று சொன்னால் பெருமக்கள் சொல்வார்கள், அந்த ஊர் ஃபசாதாவதற்கு தயாராக இருக்குது, அந்த ஊர் பிளவுபடுவதற்கு தயாராக இருக்குது. ஒற்றுமை. கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைச்ச பொறுப்புல முதலாவதாக அந்த மக்கத்து குறைஷிகளுக்குள் எடுத்துக்கொண்டது தொழுகையா?
ஹஜ்ஜையா, ஜகாத்தையா? முதலாவது பிரிந்திருந்த அந்த கூட்டங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒற்றுமைப்படுத்தினார்கள் பெருமக்களே. ஹவுஸ், அஸ்ரஜி போன்ற எல்லா கிளையார்களையும் ஒன்று சேர்த்து ஒற்றுமைப்படுத்தினார்கள் என்று தானே நம்ம பார்க்கிறோம். ஒற்றுமை. இரண்டாவது, பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ளணும். நிர்வாகமாக தேர்வு செய்யப்பட்டால் பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ளணும். இதுவும் கூட மிக முக்கியமானது. இந்த ரெண்டு விஷயங்களையும் நிர்வாகிகள் கவனத்தில் கொள்ளணும். இப்படியெல்லாம் செஞ்சு நிர்வாகத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னு வைங்க, ஒருவேளை இவற்றிலெல்லாம் பின்னல்களும் பிணக்குகளும் மாற்றங்களும் ஏற்படுகின்றது என்று சொன்னா அல்லாஹ் கொடுக்கிற ரெண்டு தண்டனையும் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன் என்னுடைய ஹுத்பாவை. பெருமக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்வார்கள். இறைவனுடைய இறை இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் அந்த பொறுப்பை மிகச் சரியாக செய்யவில்லை என்றால் ரெண்டு விடயங்களை கொண்டு நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். ரெண்டு விஷயம் மைண்டில் நல்லா கிரியேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ரெண்டு விடயங்களை கொண்டு அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். முதலாவது, எந்த ஆட்சியை கொண்டு அல்லாஹு தாலா அவங்களை கண்ணியப்படுத்தி மக்களுக்கு மத்தியில் கண்ணியமாக வைத்தானோ அதே ஆட்சியினால் அவர்கள் கேவலப்படுத்தப்படுவார்கள், கண்ணியமானவர்கள் மிதிக்கப்படுவார்கள். முதலாவது விஷயம். இரண்டாவது சொல்வார்கள், அவர்களுடைய பிச்சலங்களுக்குள் பிரச்சினை ஏற்படும், குழந்தைங்களுக்குள்ள குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படும். நம்ம நிறைய விஷயங்களை வாழ்க்கையில அனுபவபூர்வமாக நம்ம கண்டுட்டோம். நிறைய பேர் நிர்வாகிகளாக வந்து பள்ளி வாயிலுக்குள் நிறைய விஷயங்களை புகுத்தி அங்கிருக்கக்கூடிய சமூகத்தை குழப்பி அங்கிருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கசக்கு பிழிந்தார்கள். ஒரு காலத்துல அவங்க கொடி கட்டி பறந்தாங்க. இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களை வச்சு அல்லாஹ் தாலா கேவலப்படுத்துறான் பெருமக்களை, உங்க பிள்ளைங்க வச்சு அல்லாஹ் கேவலப்படுத்துறான். அதனால இவற்றையெல்லாம் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். நேரம் போயிடுச்சு. எனவே இவைகளையெல்லாம் கவனத்தில் கொண்டு நிர்வாக சபை தேர்வு செய்யப்பட வேண்டும். நிர்வாகம் செய்பவர்கள், நிர்வாகிகளாக உள்வாங்கப்படுபவர்கள் இவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக நீங்கள் நிர்வாகம் செய்யும் பொழுது அவற்றை கடைபிடித்தால் உங்களுடைய கண்ணியம் கூடும். இல்லை என்றால் எந்த கண்ணியம் கூடியதோ அதே கண்ணியத்தை அல்லாஹு தாலா அப்படியே குறைச்சிருவான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆட்சியை கொடுத்து இறைவன் கண்ணியப்படுத்தினான். ஃபிரௌனுக்கும் அதே ஆட்சியை கொடுத்தான், கேவலப்படுத்தினான். ரப்புல் ஆலமீன் எம் பாவங்கள், தவறுகள், குற்றம், குறைகளை மன்னித்து மறைத்து அருள் புரிவானாக. யா ரப்பல் ஆலமீனே, எங்கள் எல்லா மக்களையும் கபூல் செய்வாயாக.